சிக்கன் வறுவலுக்கு நான் 500 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக இடித்த வெங்காயம் சேர்த்துக்குங்க. இது கூட பூண்டு, இடித்த பூண்டு, கொஞ்சம் இடித்த இஞ்சி, மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் காஷ்மீர் பொடி சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக இருக்கிறன்றதுனால நான் அந்த பொடி சேர்த்துருக்கேங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு பொடி, ஜீரகப்பொடி அரை ஸ்பூன், உப்பு தேவைக்கு. இது கூட அரை லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சது. இப்போ நம்ம சிக்கன் அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ சிக்கனை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இதை இப்போ நம்ம நல்லா வத்த விட்டு நல்லா சிக்கன் வறுவல் மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நமக்கு ட்ரை ஆகிருக்குங்க. இன்னொரு 10 நிமிஷம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சம் வெங்காயம் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. எப்பயும் நம்ம ஒரே மாதிரி சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சட்டியே காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க இந்த சிக்கன் வறுவல்.
இப்போ நம்மளுடைய அருமையான சிக்கன் வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. இது சூப்பராக இருக்குங்க. எப்பயும் நம்ம வறுத்து சாப்பிட்றக்குள்ள, வறுவல் பண்ணி சாப்பிட்றக்குள்ள இந்த மாதிரி சிக்கன் வறுவல் பண்ணி பாருங்கள். இது கீ ரைஸு, ஜீரா ரைஸு, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.